வணக்கம் நண்பர்களே, உங்களோட கண் பார்வையை அதிகரிக்க இதுவரைக்கும் நீங்கள் ஏதோ ஏதோ ரெமடியெல்லாம் முயற்சி பண்ணி இருப்பீங்க. ஆனால் ஒரே ஒரு முறை மட்டும் இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான கோளாறுகளும் நீங்கி kan parvai 100% அதிகமாகும். உங்களுக்கு கண்ணாடியே தேவைப்படாதுங்க. ஸோ கண் பார்வையை அதிகரிக்க நினைக்கிற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோ பதிவு நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்களும் இந்த ஒரு ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்ணில் எந்த விதமான பிரச்சனைகளும் வரவே வராது. kan parvai 100% இம்ப்ரூவ் ஆகும் நண்பர்களே. ஸோ இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கண் பார்வையில் குறைபாடு வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அந்த வகையில் நமக்கு கண் பார்வையில் குறைபாடு வர்றதுக்கு முதன்மையான காரணம் ஊட்டச்சத்து குறைபாடு தாங்க. அதாவது கண்ணுக்கு போதுமான அளவு ஊட்டச்சத்து கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த ஊட்டச்சத்து கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தாலும் நிச்சயமாக பார்வை மங்கலாக தெரிய ஆரம்பிக்கும். கண்ணுக்கு தேவையான விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் போன்ற ஊட்டச்சத்துக்கள் போதுமான அளவு இல்லை அப்படின்னா நீங்கள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக கண் பார்வையில் குறைபாட்டை சந்திக்க தான் வேண்டியிருக்கும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு பரம்பரை காரணமாகவும் கண் பார்வையில் குறைபாடு வரலாம். அடுத்து மூணாவது காரணம் என்ன அப்படின்னா, கண்ணுக்கு போதுமான அளவு ரெஸ்ட் கொடுக்காம எப்பவுமே கண்ணுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், கண் மங்கலா தெரிய ஆரம்பிக்கும். அதாவது நீங்க கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்காம அதிக அளவுல டிஜிட்டல் காட்ஜெட்களை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமா கண் பார்வையில குறைபாடு வரும். இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாம சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அதிக அளவுல மொபைல் ஃபோன் பயன்படுத்துறாங்க, அதிகமா டிவி பார்க்குறாங்க. பெரியவங்க அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அவங்க நிறைய நேரம் சிஸ்டம் முன்னாடி ஸ்பெண்ட் பண்றது. ஸோ இது மாதிரியான காரணங்களால கண் பார்வைக்கு உண்டான நரம்புகள்ல வறட்சியும் அழுத்தமும் உண்டாகி பார்வை கோளாறு வரும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பார்வை கோளாறு உண்டாகி இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதுக்கு இந்த ஒரு ரெமடியே போதும். அது நிச்சயமா உங்களுக்கு எஃபெக்டிவ் ரிசல்ட் கொடுத்துரும். ஸோ இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ரெமடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க.
அந்த பாத்திரத்தில் 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா அதில் நாம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதையை சேர்க்க போகிறோம். இதில் இயற்கையாகவே vitamin C, vitamin A, beta carotene போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. குறிப்பாக இது நம்மளோட கண்ணுக்கு போதுமான அளவு இரத்த ஓட்டத்தை கொண்டு போய் சேர்க்கும். அதே போல் கண் பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொத்தமல்லியில் நிறைஞ்சு இருக்கிறதால நிச்சயமாக உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக கண் பார்வையில் மங்கல் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இது பெஸ்ட் ரெமடியாக இருக்கும். ஸோ அதே போல் உங்களோட கண் பார்வை நரம்புகளில் உண்டான வறட்சியவும் அழுத்தத்தையும் போக்கக்கூடிய தன்மையும் கொத்தமல்லி விதையில நிறைஞ்சு இருக்கு. ஸோ அதுக்காக நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே கொத்தமல்லி விதையை இந்த தண்ணியில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இப்போ நான் கொத்தமல்லி விதையை இதில் சேர்த்துட்டேன். அடுத்து நான் சேர்க்க போகிற ரெண்டாவது பொருள் என்ன அப்படின்னா சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம் தாங்க. இதில் இயற்கையாகவே நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை நிறைஞ்சு இருக்கு. இது நம்மளோட ஒட்டுமொத்த உடல் சூட்டையும் தணிக்கிறதோடு கண்ணில் உண்டான சூட்டையும் குறைச்சி கண் பார்வையை மேம்படுத்த ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதில் நார்ச்சத்து, vitamin E, beta carotene, vitamin A போன்ற ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு இருக்கு. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்மளோட கண் பார்வைக்கு மிக மிக இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள். அதே போல் நமக்கு வயசாகும் பொழுது கண் புரைன்னு சொல்லக்கூடிய கேட்டராக்ட் ப்ராப்ளம் வரும், ரெட்டினா வரும், அதுக்கப்புறம் மாக்குலர் டீஜென்ரேஷன்னு நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக சோம்பு எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக கண் சார்ந்த பிரச்சனைகள் வராது. கண்ணுக்கு நல்ல ஒரு இதத்தை தரக்கூடியது, கண்ணுக்கு புத்துணர்ச்சியையும் சுறுசுறுப்பையும் கொடுத்து கண்ணுல உண்டான சோம்பேறித்தனத்தை போக்கி பார்வையை தெளிவாக்கக்கூடிய ஆற்றல் சோம்புல நிறைஞ்சு இருக்கு. ஸோ இந்த ரெமடிக்கு நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே சோம்பை பயன்படுத்த போகிறோம். ஸோ இப்போ நான் இந்த தண்ணியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்க போகிறேன். சோம்பை இதில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை கலந்துட்டு இதை நாம் அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். ஒரு 5 நிமிஷம் இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டாலே போதும். அதாவது கொத்தமல்லியிலையும் சோம்புலையும் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ தன்மைகளும் தண்ணியில இறங்கி தண்ணியோட கலர் சூப்பராக மாறி இருக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஒரு டம்ளர்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இது கூட நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டு சேர்த்துக்க போறோம். கற்கண்டு எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்னா சுவைக்காக மட்டும் கிடையாதுங்க.
கற்கண்டுலையும் இயற்கையாகவே குளிர்ச்சி தன்மை நிறைஞ்சு இருக்கு. அது கண்ணுல உண்டான சூடு, வறட்சி, அழுத்தம் எல்லாத்தையுமே போக்கி பார்வையை தெளிவாக்கி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம கற்கண்டு சேர்க்கிறோம். ஸோ இந்த ரெமடிக்கு நிச்சயமா நீங்க கற்கண்டு தான் பயன்படுத்தணும். அப்பதான் உங்களுக்கு 100% எஃபெக்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். நீங்க சர்க்கரையை பயன்படுத்தும் பொழுது நீங்க நினைச்ச மாதிரியான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காது நண்பர்களே. ஸோ நிச்சயமா நீங்க கற்கண்டு மட்டுமே எடுத்துக்கோங்க. இப்போ நான் இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டு சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடுறேன். இப்போ நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை தொடர்ச்சியாக ஒரு வாரம் எடுத்துக்கோங்க. எப்போ சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல தாங்க எடுத்துக்கணும். ஸோ இந்த ரெமடியை நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்களோட பார்வை 100% அதிகரிக்கும். அதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். பார்வை குறைபாடை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு நண்பர்களும் ஆரம்பத்திலேயே இந்த ஒரு ரெமடியை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், பார்வை குறைபாடு உங்களுக்கு வரவே வராது. உங்களோட பார்வையில வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய ஒரு எளிமையான ரெமடி தாங்க இந்த ரெமடி. இந்த ரெமடியை நீங்க எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு தூர பார்வை, கிட்ட பார்வை, மங்கலான பார்வை, வெள்ளெழுத்து குறைபாடு, மேகமூட்டம், கேட்டராக்ட், கண்புரைன்னு எந்த விதமான பிரச்சனைகளும் வரவே வராது. உங்களோட பார்வை என்னைக்குமே பிரைட்டா இருக்கும் நண்பர்களே. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.